Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வாங்க இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு அப்படியே இன்றைய வேலையை வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அவரை செடியெல்லாம் சூப்பராக வளர்த்து வந்திருக்கு. இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்ம தூதுவளையும் மாற்றி வச்சோம், அது நல்லா வளர்ந்துருக்கு. பாருங்கள், ரோஜா மல்லி பாருங்கள், இப்போ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ மல்லி செடி எல்லாமே நல்லாவே வளர்ந்துருக்கு. நம்ம எல்லாம் வந்து கட் பண்ணி விட்டு நல்லா உரம் கொடுத்ததுக்கப்புறம் நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த கத்திரி செடிலாம் பாருங்கள், எங்கே செடியே காணாம வெறும் குச்சி மட்டும் இருக்குன்னு பார்க்காதீங்க. கத்திரி செடி மட்டும் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், ரொம்ப அப்படியே பூச்சி தாக்குதல் அதிகமாக இருந்தது. நான் இப்போ அந்த கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு பார்க்குறேன், நல்லா வளர்ந்ததுன்னா நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா எடுத்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வெண்டையும் வந்து நமக்கு அறுவடையெல்லாம் முடிய போகுது. வெண்டை வந்து ஒரு அஞ்சு செடி இருந்தது. இப்போ நம்ம அஞ்சுலேயே வந்து ஒரு ரெண்டு மட்டும் பாருங்கள், இன்னும் வந்து நமக்கு காய்கள் கொடுக்கவே இல்லை. அது என்ன செடின்னு தெரியல. விதை தான் வாங்கிட்டு வந்து போட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மர வெண்டையா இல்லை யானை தந்த வெண்டையான்னு தெரியல எனக்கு. நான் வந்து விதைகள் வாங்கி போட்டு விட்டேன். இது பாருங்கள், நமக்கு இந்த மாடி தோட்டத்துலேயே நமக்கு வந்து கொஞ்சம் மனசு ஆறுதல் தர்றது வந்து இந்த கொத்தவரங்காய் தான் இந்த வாட்டி நமக்கு. ஏன்னா அதுதான் வந்து நமக்கு இப்போ வந்து அறுவடை கொடுத்துட்ருக்குது. மற்ற செடிகள்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி மழை ரொம்ப கம்மியாக இருந்ததால் ஏன்னு தெரியல. நான் வந்து இந்த வாட்டி வந்து நான் தோட்டத்தில் வந்து செடிகளுக்கு வந்து இப்போ ஆட்டு எரு தான் நான் பயன்படுத்துகிறேன். எனக்கு ஆட்டு எரு தான் நான் வாங்கிட்டு வந்து அதுதான் வந்து பவுட்ரு பண்ணி போட்டேன். அது எப்படி நம்ம பவுட்ரு பண்ணோம் அப்படின்றது நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள், சேனலில் இருக்குது. அதேமாதிரி பாருங்கள், இந்த மிளகாய் செடியெலாம் தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதமாக நல்லா இருக்குது. ஆனால் வந்து இன்னும் எனக்கு வந்து காயே பிடிக்கலை. செடிகள் மட்டும் நல்லா வளர்ந்து போயிருக்கு, மிளகாய், கத்திரிக்காய், வெண்டை எல்லாமே. ஆனால் வந்து அறுவடைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்குது. ஆனால் கீரைகள் மட்டும் நமக்கு தொடர்ந்து நமக்கு அறுவடை கொடுத்துட்ருக்குது. அது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. இந்த வெத்தலை கொடி வந்து நம்ம தோட்டத்தில் இருந்த பழைய செடியில் வந்து நான் கட்டிங்ஸ் அப்படியே வந்து பதியம் போட்டு இப்போ தனியாக அதை கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் விதைகள்லாம் இன்றைக்கி நான் போட்டு விட போகிறேன். அதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து அகத்திக்கீரை விதை. இது இந்த வாட்டி நான் வாங்கிட்டு வந்து போடுற விதைகள் எதுவுமே வந்து எனக்கு முளைச்சியே வரலை, என்னன்னு தெரியல. விதைகள் போட்டு போட்டு பார்க்குறேன். நானும் வந்து இந்த அவரை, இந்த பீன்ஸ் இதெல்லாம் போட்டு விட்டேன். ஆனால் முளைக்கவே இல்லை. இப்போ வந்து இந்த கொத்த இந்த கொத்தவரங்காவையும் போட்டு ஒரு ரெண்டு மூணு தான் முளைச்சிது. இப்போ நான் போட்டு விட்டது வந்து அகத்திக்கீரை. அதான் பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக விதைகள் நான் போட்டு விடுறேன். ஏன்னா வந்து நமக்கு ஒரு அஞ்சு செடி வந்தால் கூட போதும் நமக்கு. அப்படியே நான் வந்து லைட்டாக வந்து நான் ஊனி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் காலையிலே பாருங்கள், கொஞ்சம் கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்கிறதுனால நான் காலையிலே வந்துட்டு விதைகள் போட ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்பவுமே வந்து சாயந்தரம் தான் வந்து விதைகள் போடுவேன், செடியை மாற்றி வைப்பேன்.
இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே வந்து வெயிலே இல்லாமல் இருக்கிறதுனால நான் வந்து காலையிலே வந்து கொஞ்சம் வேலையை வந்து முடிக்கலாம் சொல்லிட்டு மேலே வந்திருக்கேன். இப்போ கொஞ்சம் விதைகள்லாம் நான் போட்டு விட்டுட்டேன். அவரை விதை பாருங்கள், திருப்பி நான் வந்து இருக்கிற விதைகளை வந்து ஒரு தொட்டியில் வந்து ஒரு மூணு விதை போட்டேன். ஒரு தொட்டியில் வந்து ரெண்டு விதை போட்டிருக்கேன். அது எப்படி வளர்ந்து வருதுன்றதை பார்க்கலாம். நம்ம தண்ணியில் ஊற வச்சு கூட போடலாம். நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டு விடுவேன். எனக்கு சூப்பராக வளர்ந்து வந்துடும். ஆனால் இந்த வாட்டி வந்து எனக்கு விதைகள் வந்து அந்தளவுக்கு வளரவே இல்லை. பாருங்கள், இப்போ வந்து தக்காளி செடியை எடுத்து நான் வந்து அதை ரீபாட்டிங் பண்ண போகிறேன். தக்காளி செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அங்கங்கே வளர்ந்து வர்றதை நம்ம எடுத்து நான் வந்து தனியாக ஒரு தொட்டியில் மாற்றி வச்சுருவேன். எனக்கு அதே நல்லா ஈல்டு தரும். இப்போ இதில் பாருங்கள், இதுலேயே வந்து ஒரு ரெண்டு தக்காளி பாருங்கள், இந்த கொ கத்திரிக்காய் செடியில் வளர்ந்துருக்கு. அதை நான் எடுத்து இப்போ அப்படியே ரீபாட்டிங் பண்ண போகிறேன். மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து சரியாக வந்துடும் தோணுது எனக்கு. அது வேர் பிடிச்சிச்சுன்னா சூப்பராக வந்துடும். மழை பெஞ்சாலே நமக்கு வந்து செடிகள் விதைகள் எல்லாமே முளைக்க ஆரம் முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் செடிகள்லாம் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி தை பட்டத்தில் போடுறத விட நீங்கள் ஆடி பட்டத்தில் நீங்கள் செடிகளை போட்டால் சூப்பராக வந்து உங்களுக்கு முளைச்சி வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு கத்து தக்காளி செடி நட்டு விட்டுட்டேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம வாங்க பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரே தொட்டிலே வந்து விதைகள் அப்படி அப்படியே விழுந்து விழுந்து நிறைய செடிகள் வளர்ந்துருக்கும். நான் அதெல்லாம் பிடிங்கி பிடிங்கி வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுப்பேன். அவ்வளோதான். காலையில் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது, நம்ம ரீபாட்டிங் பண்ணால் எதனா வந்து வளராமல் போய்ட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இதுவும் நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாயந்தரமாக வந்து தான் வந்து சில செடிகளை ரீபாட்டிங் பண்ணி விட்டேன். இப்போ பாருங்கள், இந்த தூதுவளை வந்து இந்த செடியில் வந்து தானாகவே வளர்ந்தது. இப்போ நான் அதை வந்து இப்போ நான் பிடுங்கி தனியாக வைக்க போகிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து இட்லி பூச்செடி வச்சு விட்டோம், அது நல்லா வ வளர்ந்துட்டுருக்குது. இப்போ அதில் வந்து நம்ம தூதுவளையை விட்டோம்னா அந்த செடி வந்து ஏதாவது ஒன்று பாதிப்படையும். நம்ம இதை வந்து ஒன்று எடுத்துடலாம். நம்ம பாருங்கள், பிடுங்கி எடுத்துட்டேன். தூதுவளைலாம் வந்து வீட்டில் வச்சுன்னா மூலிகை செடி உங்களுக்கு டக்குன்னு எதனா உடம்பு சரியில்லைனா நம்ம எடுத்து நம்ம வந்து அதை நம்ம இலைகளை பிச்சு போட்டு நம்ம வந்து ஒரு ரசம் வச்சு குடித்தா உடம்பு நல்லா சூப்பராக ஹெல்த்தியானது. இந்த தூதுவளை, அந்த கற்பூரவள்ளி, இந்த கத்தாழை இதெல்லாம் வச்சு இங்கே வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும் நமக்கு அதெல்லாம் வளர்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், சின்ன பாட்டை தான் வைக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் மண்கலவை பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக அடியில் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மேலே கொஞ்சம் மண்கலவை போட்டு நான் நட்டு விட போகிறேன். இந்த மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகுது, நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ வெளியே வச்சுட்டேன். டெய்லி மழை பெய்ய தண்ணி அதிலே போயிட்டு நல்லா வந்து மண் வந்து நல்லா சூப்பராக இப்போ ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம அதில் வச்சுக்கலாம். நம்ம எப்பயுமே செடி வைக்கிறதுக்கு நம்ம மண்ணை வந்து நம்ம ஒரு டென் டேஸுக்கு பிஃபோராக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் வந்து செடி நல்லா வளர்ந்து வரும். என் தோட்டத்தில் இப்போ வந்து நான் மண்ணை அப்படியே ரெடி பண்ணி ரெடி பண்ணி அப்படியே வச்சிடுறது. அது வெயில் மழை எல்லாத்துலேயுமே வந்து அப்படியே வெளியவே இருக்கும். உள்ளே நான் வைக்கிறதில்ல. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ பாருங்கள், இன்னும் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு தொட்டி இருக்குது. இந்த ரெண்டு தொட்டியில் வந்து நம்ம ஒரு தொட்டிக்கு வந்து நம்ம வந்து மிளகாய் செடி ஒன்று இருக்குது, அதை நம்ம எடுத்து மாற்றி வச்சுக்கலாம்.
மிளகாய் செடியெல்லாம் பாருங்கள், இந்த வாட்டி ஈல்டே சுத்தமாக இல்லை. செடி மட்டும் வளர்ந்துருக்கு, ஆனால் காயே இல்லை. இப்போ நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். வளர்ந்தா பார்ப்போம், வளரலைன்னா நம்ம வந்து பிடுங்கி போட்டுட்டு நமக்கு பாருங்கள், இப்போ மிளகாய் விதை வந்து நான் போட போகிறேன். வந்ததுன்னா அதை நம்ம எடுத்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மிளகாய் செடியை நான் இப்போ எடுத்து ரீபாட்டிங் பண்ணி வைக்கிறேன். நமக்கு பிடுங்கி போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து செடியை வந்து நம்ம கொஞ்சம் தயார்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பிடுங்கி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தொட்டில் நம்ம மிளகாய் செடியை வளர்த்துட்டே வந்தோம்னா அதுக்கப்புறம் அது வளரலைன்னா பிடுங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மண்ணை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் கத்திரிக்காவை நான் வந்து இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட நாற்றும் கொஞ்சம் இருக்குது. நம்ம நாற்றை வந்து நம்ம கொஞ்சம் ரீபாட்டிங் பண்ணி நம்ம வளர்த்துட்டே வந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அது காய் வரலன்னா அதை நம்ம பிடுங்கி போட்டுடலாம். நம்ம சுத்தமாக பிடுங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நாற்றையும் வச்சோம்னா நமக்கு ஈல்டு ரொம்ப லேட்டாக வரும். அதுதான் நான் சொல்கிறேன் அந்த ஐடியா உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு கத்திரிக்காய் செடியிலேருந்து நம்ம வந்து ரெண்டு நாற்று வந்து எடுத்து தொட்டில் வந்து ரெண்டு வைக்க போகிறேன் நான். எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வளர்ந்தாலும் ஓகே தான், அப்படி இல்லைனாலும் ஒன்று வளர்ந்தாலும் ஓகே தான். நமக்கு அந்த தொட்டிக்கு வந்து நம்ம ரெண்டு கத்திரிக்காய் செடி தாராளமாக வளர்க்கலாம். இது வந்து வாட்டர் can தான் நான் வந்து நான் கட் பண்ணி போட்டு வளர்த்துட்ருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ரெண்டு கத்திரிக்காய் செடி வச்சுட்டோம். தண்ணி ஊற்றிக்கலாம். எப்பயுமே நம்ம செடி வச்சதும் தண்ணி நிறையா ஊற்றிக்கணும். நான் மண்ணிலே வந்து நல்லா ஃபுல் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இன்றைய மாடி தோட்ட வேலைகளில் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. நம்ம தோட்டம் பாருங்கள், இப்போ தான் வந்து செடிகள்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். வச்ச செடிகள் எல்லாமே வந்து அறுவடை இல்லைன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். இப்போ சூப்பரான அறுவடை நமக்கு கிடைக்கணும் எதிர்பார்த்துட்டு எல்லாத்தையும் வளர்த்துட்ருக்குறேன். டெய்லி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.